இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உறுப்பினர்களாக இருந்தார்கள். அதற்கு பிறகும் கூட இந்தியாவினுடைய நாடாளுமன்ற மக்களவை, நாடாளுமன்ற மாநிலங்களவை 1952 ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு வரையிலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய பிரதிநிதிகள் அதில் தவறாமல் இடம்பெற்று காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை வரலாற்று பேரியக்கம் என்று சொல்லாமல் என்ன சொல்லுவது? இந்த வரலாறு யாருக்காவது உண்டா? எந்த இயக்கத்திற்காவது உண்டா? யாருக்கு இருக்கிறது இந்த வரலாறு? இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கர்களாகிய நமக்கு இருக்கிறது. நாம் இந்த தேசத்தை நேசிக்கின்றோம், இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகிறோம், இந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்காக அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படுகிறோம். டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அரசியல் நிர்ணய சபைக்கு முஸ்லீம் லீக்கின் சார்பாக முன்மொழிந்தவர் என்பதை மறந்துவிடக் கூடாது. இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படுகிறது. அப்படி உருவாக்கப்படுகின்ற பொழுது அதிலே முஸ்லீம் லீக்கை சார்ந்தவர்கள் இடம்பெற்றார்கள். 1986 காலகட்டத்தில் ஹாஜி VMS Lebbai அவர்கள் இந்த பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அங்கே திரையரங்கு வேண்டும் என்று சொல்லி தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். தீர்மானம் எப்படி வருகிறது என்று சொன்னால், ஆணையிடப்படுகிறது என்று சொல்லி NOC எல்லாம் தயாராக வாங்கிக் கொண்டு அதை நிறைவேற்றுவதற்கான அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தார்கள். அதை அன்றைக்கு நாங்கள் தடுத்து நிறுத்தினோம். அப்படி இந்த ஊருக்காக வேண்டி நாங்கள் அரும்பாடுபட்டோம். ஏன்? எங்களுக்கு தரப்பட்ட பயிற்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்கின்ற இந்த புனிதமான இயக்கம் தந்த அந்த பயிற்சி இந்த சமுதாய கண்ணோட்டத்தோடு நாங்கள் பாடுபடுவதற்குண்டான அத்தனை கடமைகளையும் செய்யக்கூடியவர்களாக எங்களை வழிநடத்தக்கூடிய அந்த ஒரு சூழலை ஏற்படுத்தி தந்தது. ஆனால் இன்றைக்கு மதத்தின் பெயரால் இந்த தேசத்தை நாசப்படுத்துவதற்குண்டான முயற்சியிலே ஈடுபாடு கொண்டிருக்கிறார்கள். மதத்தை முன்வைத்து எந்த பிரச்சாரங்களை செய்யக்கூடாதோ அந்த பிரச்சாரங்களை செய்து இந்த தேசத்திலே 2014ஆம் ஆண்டு என்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேசத்தினுடைய பிரதமராக அமர்ந்து இந்த தேசத்தை வழிநடத்துகிறோம் என்கின்ற பெயரால் ஒரு மதவெறி அரசியலை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய 25 கோடி முஸ்லிம்களை பற்றி, அவருடைய வாழ்வாதாரத்தை பற்றி, அவருடைய வாழ்வுரிமையை பற்றி கவலைப்படாமல் இன்றைக்கு தான் தோன்றித்தனமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார்கள். பாபர் மசூதி இருந்த இடத்தில் அதை அப்புறப்படுத்திவிட்டு அங்கே ராமருக்கு ஆலயத்தை அமைத்தார்கள்.
ஆர்டிகல் 370 ரத்து செய்துவிட்டு காஷ்மீரை சிதைத்தார்கள். முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். பசுவின் பெயரால் கலவரங்களை உண்டாக்கினார்கள். என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்தார்கள். குடியுரிமை திருத்த சட்டம் என்பது நம்முடைய உரிமை. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இதை நாங்கள் எல்லோரும் வரலாற்று பேரியக்கம் என்று சொல்லுகிறோம். வரலாற்று பேரியக்கம் என்று நாங்கள் தான் சொல்ல முடியும். காரணம், இந்த தேசத்தினுடைய வரலாற்றோடு நாங்கள் இரண்டர கலந்தவர்கள். இந்தியாவினுடைய விடுதலை பத்திரம் ஜூன் 3ஆம் தேதி திட்டம். அந்த ஜூன் 3ஆம் தேதி திட்டத்தில் அங்கே யார் கையெழுத்து போடுகிறார்கள்? முஸ்லீம் லீக், அதே போன்று காங்கிரஸ். முஸ்லீம் லீக்கின் சார்பில் காயிதே ஆசம் முகமது அலி ஜின்னா, நவாப் ஜாதா லியாக்கத் அலி கான், அப்துல் ரவுப் நிஸ்தர் அவர் கையெழுத்து போடுகிறார்கள். காங்கிரசின் சார்பில் யார் கையெழுத்து போடுகிறார் என்று சொன்னால் பண்டித ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், ஆச்சாரிய கிருபலானி கையெழுத்து போடுகிறார். சீக்கிய சமுதாயத்தின் சார்பில் பல்தேவ் சிங் கையெழுத்து போடுகிறார். ஆக இந்தியாவினுடைய விடுதலை பத்திரத்தில் கையெழுத்திட்டவர்கள் முஸ்லீம் லீக்கர்கள். அது மாத்திரமல்ல, இடைக்கால அமைச்சரவையில் இடம்பெற்று 5 அமைச்சர்கள். அந்த 5 அமைச்சர்களில் ஒருவர் ஜோகேந்திரநாத் மண்டல், ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். அவர்தான் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அரசியல் நிர்ணய சபைக்கு முஸ்லீம் லீக்கின் சார்பாக முன்மொழிந்தவர் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆக இடைக்கால அமைச்சரவையிலும் நாங்கள் இடம்பெற்றோம். இந்தியாவினுடைய விடுதலை பத்திரத்திலும் நாங்கள் கையெழுத்திட்டோம். அது மாத்திரமல்ல, அதற்கு பிறகு இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்படுகிறது. அப்படி உருவாக்கப்படுகின்ற பொழுது அதிலே முஸ்லீம் லீக்கை சார்ந்தவர்கள் இடம்பெற்றார்கள். கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் அவர்கள் இதோ அமர்ந்திருக்கின்றாரே எங்களுடைய கோதர் மொஹிதீன் சாஹிப் அவர்கள், அவருடைய மாமனார் KTM Ahmad Ibrahim Sahib அவர்கள், அதே போன்று பி போக்கர் சாஹிப் அவர்கள், மஹபூப் அலி பேக் சாஹிப் அவர்கள், இவர்களெல்லாம் அரசியல் நிர்ணய சபையிலே இடம்பெற்று இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாவதற்கு அத்தனை பங்களிப்புகளையும் செய்தார்கள். அது மாத்திரமல்ல, அதே போன்று இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டம் 1949 நவம்பர் 26ஆம் தேதி நடைமுறைக்கு வந்துவிட்டதற்கு பிறகு இடைக்காலத்தில் 52 தான் நாடாளுமன்றம் அமைகிறது. அந்த இடைப்பட்ட காலத்தில் யார் அங்கே உறுப்பினர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உறுப்பினர்களாக இருந்தார்கள். அதற்கு பிறகும் கூட இந்தியாவினுடைய நாடாளுமன்ற மக்களவை, நாடாளுமன்ற மாநிலங்களவை 1952 ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு வரையிலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய பிரதிநிதிகள் அதில் தவறாமல் இடம்பெற்று காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இதை வரலாற்று பேரியக்கம் என்று சொல்லாமல் என்ன சொல்லுவது? இந்த வரலாறு யாருக்காவது உண்டா? எந்த இயக்கத்திற்காவது உண்டா? யாருக்கு இருக்கிறது இந்த வரலாறு? இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கர்களாகிய நமக்கு இருக்கிறது. நாம் இந்த தேசத்தை நேசிக்கின்றோம், இந்த தேசத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகிறோம், இந்த தேசத்தினுடைய முன்னேற்றத்திற்காக அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படுகிறோம். ஆனால் என்ன செய்கிறார்கள்? மதத்தினுடைய பெயரால் இன்றைக்கு கேவலமான அரசியலை நடத்துகிறார்கள்.